தமிழக காவல்துறையில் இணைந்து காவலர்களாக பணியாற்ற வேண்டும் என்று வரவிருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்காக படிச்சுட்டு இருக்கிற மாணவர்களுக்கு என்னென்ன தகுதிகள் இருக்கணும் அப்படின்றது தான் இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பாருங்க, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்க பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும். அதிகபட்சம் நீங்க என்ன வேணாலும் படிச்சிருக்கலாம். குறைந்தபட்ச தகுதி அப்படின்னும் போது பத்தாம் வகுப்பு நீங்க தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். சரிங்களா? அடுத்த தகுதி பாருங்க, உயரம். உயரத்தை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு எஸ்சி எஸ்டி பிரிவினரை சார்ந்தவர்களுக்கு மட்டும் நூத்தி ஐம்பத்தி ஏழு சென்டிமீட்டரை உயர தகுதியாக வச்சிருக்கிறாங்க. சரிங்களா? மத்தபடி மத்த எல்லாருக்குமே, மத்த கம்யூனிட்டியில இருக்கிற எல்லாருக்குமே நூத்தி ஐம்பத்தி ஒன்பது சென்டிமீட்டரை உயர தகுதியாக வச்சிருக்கிறாங்க. ஆண்களை பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டி பிரிவினரை சார்ந்தவர்களுக்கு மட்டும் நூத்தி அறுபத்தி ஏழு சென்டிமீட்டரை உயர தகுதியாக வச்சிருக்கிறாங்க. மத்தபடி மத்த பிரிவினர்களுக்கு எல்லாத்துக்கும் நூத்தி எழுபது சென்டிமீட்டர் உயர தகுதியாக இருக்குது. இதெல்லாம் குறைந்தபட்சம். சரிங்களா? குறைந்தபட்சம் இந்த உயரம் உங்களுக்கு இருக்கணும். அடுத்ததா பாருங்க, வயது தகுதி. வயது தகுதியை பொறுத்த வரைக்கும் மினிமம் பதினெட்டு வயதை நீங்க பூர்த்தி அடைந்தவர்களாக இருக்க வேண்டும். சரிங்களா? ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை அடிப்படையாக கொண்டுதான் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. இப்போ ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல உங்களுக்கு பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்திருக்கணும். சரிங்களா? இந்த வயசுல இந்த ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இதுல நம்ம பார்க்கும்பொழுது அதிகபட்சம் அதிகபட்சம் எந்த வயதை தாண்டி போகக்கூடாதுன்றதை நம்ம பார்க்கலாம். மேக்சிமம் சரிங்களா, ஓசி பிரிவினராக இருந்தா இருபத்தி ஆறு வயதை நீங்க தாண்டி இருக்கக்கூடாது. சரிங்களா? அதிகபட்ச வயது இருபத்தி ஆறு. மற்றபடி பிசி, பிசிஎம், எம்பிசி இவங்க எல்லாருக்குமே இருபத்தி எட்டு வயது. சரிங்களா? இருபத்தி எட்டு வயது வந்து வயது தகுதியாக உள்ளது. அடுத்ததா பாருங்க, எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு முப்பத்தி ஒரு வயது வந்து பாத்தீங்கன்னா அதிகபட்ச வயதாகவும், விடோவுக்கு வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி ஏழு வயது அதிகபட்ச வயதாகவும், எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு நாற்பத்தி ஏழு வயது அதிகபட்ச வயதாகவும் நிர்ணயிக்கப்பட்டிருக்குது. இதை தவிர மார்பளவு குறுகிய நிலையில் எண்பத்தி ஓரு சென்டிமீட்டரும் விரிவடைந்த நிலையில ஐந்து சென்டிமீட்டர் விரிவடையணும். சரிங்களா? எண்பத்தி ஆறு இது வந்து குறைந்தபட்சமாக நிர்ணயிச்சிருக்கிறாங்க. இந்த தகுதி உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்களும் தமிழக காவல்துறையில காவலர்களாக மாற முடியும். தொடர்ச்சியா படிங்க.